இந்த பக்கம் பார்த்தா நிலா, அப்படியே இந்த பக்கம் பார்த்தா சூரியன். தொடு தொடு. உச்சுச்சு.
வரலாமா?
போலாமா?
போலாமா?
அதுல மாதுளை பழம் வரும். ஆ, ஆமா, கை வை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா day in my life video தான் போட போகிறோம். காலையில் எழுந்த உடனே கிச்சனுக்குள்ளே தான் போகிறோம். கிச்சனுக்குள்ளே போயிட்டு பால், நேற்று வச்ச பால் இருந்தது, அதை சூடு பண்ணி காஃபி போடலான்னு சூடு பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் சாம்பாருமே வந்து நைட் வச்ச சாம்பார் இருந்து அதுவும் சூடு பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸு, அப்புறம் ஒரு செவ்வாழை, அரை செவ்வாழை, அதுக்கப்புறம் காஞ்ச திராட்சை, அப்புறம் பேரிச்சம்பழம், இந்த சீடை, சூரியகாந்தி விதை இதெல்லாம் போட்டு தண்ணியில், இது வந்து நாங்கள் நைட்டு ஊற வைக்கல. ஊற வைக்கல அப்படின்னும் போது கொஞ்சம் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை அரைச்சிப்பேன். அரைச்சிங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்தோம். இது வந்து ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் வந்து பாப்பா கொடுத்துட்டு மீதி நான் சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் சாப்பாடுக்கு ஒலை வச்சுட்டேன். இன்றைக்கி எழுந்ததே லேட்டு தான், அதனால டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே காஃபியை போட்டு குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் வந்து சிம்பிளாக வந்து என்ன லேட்டாக இருந்ததுனால உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, இலை அதெல்லாம் போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சம் சோம்பு போட்டுட்டேன். சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வெங்காயமுமே வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் சேர்த்து அதுவுமே வந்து நல்லா வதக்கிக்கலாம். அதில் வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த குட்டி குட்டியாக இருந்த உருளைக்கிழங்கையும் போட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துடலாம். நான் பெருங்காயம் போட்டுக்கிறேன் கொஞ்சம். பூண்டு இருந்தால் கூட பூண்டு நசுக்கி போட்டுக்கலாம். கடைசியாக வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஒரு ஆஃப் குக் ஆனதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா, நீங்கள் எந்த மசாலா வேணால் போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து,
கரம் மசாலா, அதுக்கப்புறம் தேவையான உப்பு எல்லாமே இதிலே சேர்த்துக்கிட்டு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட வந்து நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் இல்லாட்டி தயிர் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கெட்டி தயிர் லைட்டாக 2 ஸ்பூன் அளவு தான் இருக்கும். அதை போட்டு நல்லா கிளறிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்படியே சாப்பாடு போட்டு கிளறிட்டோம். அது கூட வந்து நான் குக்கும்பர் கொஞ்சம் உப்பு, சால்ட் அண்ட் பெப்பர் வந்து தூவி கொடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா செடிக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கோம்.
போதும், அதில் பாப்பா நிறைய ஊற்றிருச்சு. அந்த அங்கே அதில் ஊற்று, அதை விட்டுப்பா. அதில் கை வைக்கக்கூடாது. இங்கே பாரு, தண்ணி மட்டும் தான் ஊற்றணும்.
தீக்ஷு அதில் ஊற்றுமா, வேறு எதில் ஊற்று. இங்கே பாரு, இங்கே பாரு, அண்ணாசியில் ஊற்று, இதில் ஊற்றுறேன் இனிமே. நீ அதில் போய் மல்லிப்பூ செடி இருக்குலாங்க, அதில் ஊற்று. நீ வந்து இதில் ஃபுல்லாக ஊற்றிடு. இதெல்லாம் சுத்தம் பண்ணணும். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாமாவுக்கு லீவு இருக்கும்ல, இல்லை சனிக்கிழமை. ஆஃப் பண்ணிவிடு. ஃபுல்லாத்தையும் எடுத்து அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம எல்லா செடியும் போடலாம். என்ன நீங்கள் தான் தண்ணி ஊற்றணும் டெய்லியும், சரியா? நல்லா கிட்ட கொண்டு போய் ஊற்றணும். ஃபஸ்ட்டு எப்படி ஊற்றுன அந்த மாதிரி ஊற்றணும். அப்புறம் இன்னொன்று இங்கே எல்லாம் ஊற்று. இரு, நான் வந்து அந்த ஒரு கூட நான் மேலே இருக்குல்ல அதில் ஊற்றிடுறேன் கொடு. இது மேலே கொஞ்சம் இருக்குல்ல, இது என்னமோ செடி ஊற்றுவியா? பரவாயில்ல, ஏறி கீறி கீழே இருந்தால் உந்துட்டின்னா என்ன பண்ணுறது? சரி, நான் அந்த பக்கெட் எடுத்து நான் கூட அந்த பக்கெட்டை நான் எடுத்துகிட்டு வந்து அங்கே வைக்கிறேன். பார்த்தல எவ்வளோ மொட்டை இருக்குது பார்த்தல. நீ டெய்லி செடி ஊற்று, தண்ணி ஊற்றினா அழகாக வந்து பூ வரும், சரியா? இங்கே இருக்கு தண்ணி. பாப்பா போதும். அதில் வெயில் நிறைய வெயில் அடிக்கல. அது வந்து மாதுளை செடி, அதில் மாதுளை பழம் வரும். ஆ ஆமாம், கை வைக்காத, கை கிள்ளக்கூடாது. இந்தா மாதுளை பழம் சாப்பிடுவோம்ல எல்லாமே. ஆ ஊற்று ஊற்று. உனக்கு முடி வளர்றதுக்குள்ளே இந்த செடியெலாம் வளர்ந்துருச்சுன்னா முடி வளரும்ல, அப்போ செடி வளர்ந்துரும், பூவெல்லாம் வந்து நம்ம வைக்கலாம். நம்ம அந்த தாமரை விதை இருக்கு சொன்னல, இதில் மீன் இல்லையா இதில்? இப்போது இது நம்ம கவுத்தி போட்டு இந்த தண்ணி நிறைய ஊற்றி தாமரை வளர்க்கலாம். தீக்ஷு நீ இங்கே வர வேண்டாம், நீ அதில் ஊற்று, கீழே இருக்கிறதே ஊற்று. கொடுப்பா, நீ பார்த்து எறும்பெல்லாம் கடிக்க போகுது. கையெடுமா பார்த்து நீ அதில் ஊற்றிட்டு கீழே இறங்கிடு, சரியா? எறும்பு ஏதாவது கடிக்கும்டா.
இதுக்கு மட்டும் ஊற்றிருப்போ. இந்த இருக்குல்ல, அது அங்கே ஊற்றி, அது கீழே இறங்கி. ஆமாம், அங்கே இருந்து ஊற்றுறியா? இந்தா, இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோன்னு வச்சுக்கேன், ஒரு பழுப்பு ஒன்று போட்டுடலாம். கீழே இறக்கி ஊற்று. அங்கேருந்து ஊற்றுனீன்னு வச்சுக்க, மண்ணெல்லாம் சதறிடும். தீட்சை, நான் கீழே இருந்து ஊற்றுன்னு சொன்னேன். கிட்ட போய் இப்படி ஊற்றணும், சரியா? இப்படி கிட்ட இருந்து இப்படி ஊற்றணும், இல்லைன்னா சதறிடும் மண்ணெல்லாம். ஆ, அப்படி ஊற்றணும். இனி அதில் மட்டும் ஊற்றிட்டு வா. அந்த பிரண்டை செடி இருக்குல்ல, ஆ, அதில் ஊற்றிட்டு கீழே இறங்கி வந்துரு. இந்தா, ஊற்றியாச்சு. அதுவும் கீழே அங்கே ரெண்டு ஊற்றணும். அது கீழே இறங்கி ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் நல்லா வெயில் இருக்குல்ல, தண்ணியெல்லாம் நிறைய ஊற்றணும். வந்துரு வந்துரு, வா வா, பார்த்து வா. என்ன கீறிக்கிட்டியா? கடிக்குதா எறும்பு? சரி, பார்த்து வா. நீ இதை கொஞ்சம் எடுத்து இதில் ஊற்றிடு. இந்தா இந்தா, ஊற்றியாச்சம்மா, போதும். அந்த மணத்தக்காளியில் எடுத்துகிட்டு போய் நான் ஊற்றிடுறேன் மீதி தண்ணியை.
அப்புறம் வந்து பால்வாடிக்கு போய் ஹைட் வெயிட் எல்லாம் போட்டு பார்க்கலான்ட்டு கிளம்பிட்டோம். அண்ட் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காக்காலாம் வந்து நம்ம கத்திக்கிட்டே இருந்துச்சு தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தண்ணி வச்சுட்டு சாப்பாடும் கொஞ்சம் வச்சுட்டேன். போகும்போதே காலையில் வச்சுட்டேன். அண்ட் அந்த குருவி பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் இது வந்து 4 இருந்துச்சு, ஒன்று வந்து செத்து போயிடுச்சு. இப்போ 3 தான் இருக்குது. இதில் ஒரு குருவி வந்து முட்டை போட போகுதுன்னு நினைக்கிறேன், அந்த பானையில் இருக்குல்ல அது. பார்த்திங்கன்னா காக்காக்கு தண்ணி வச்சுட்டோம். அது வந்து தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டு போயிடும். அண்ட் பார்த்திங்கன்னா என் பையனை தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சதுக்கப்புறம் சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதெல்லாம் வந்து விளக்கிடலான்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருந்தால் நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் அப்படியே தூங்க வச்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டு சாப்பிட்டுட்டேன். கையோட சாப்பிட்டுட்டு நானும் கூட படுத்து தூங்கிட்டேன்.
எழுந்துட்டானால கொஞ்சம் கெவுருமா பிஸ்கெட் வந்து 2 எடுத்துக்கிட்டேன், 2 பிஸ்கெட் அளவுக்கு.
இது பார்த்திங்கன்னா இது காலி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் இருந்துச்சு பிஸ்கெட், இப்படி இருக்கும். அது வந்து ஹோம்மேட் பிஸ்கெட், பட்டர், ராகி, நாட்டு வெல்லம் இந்த மாதிரி தான் போட்டு செஞ்சது. எக்ஸ்பெஷலாக வந்து பாப்பாக்காகவே வந்து என் ஃப்ரெண்டு செஞ்சு கொடுத்தா. அவள் வந்து ஹோம் பேக்கர் தான், கேக்கு, பிஸ்கெட் எல்லாமே வந்து செய்வாள். அங்கே தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். நல்லா இருக்குது டேஸ்ட், அவனுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. பட் இதில் வந்து பாப்பாக்காகன்றதுனால ஸ்வீட்டெல்லாம் கம்மியாக இருக்கும், ஆனால் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதை அன்றைக்கி கொஞ்சம் ரெண்டு கொடுக்கலான்ட்டு. இன்றைக்கி பால்வாடிக்கு போயிருந்தோம்ல, அப்போ வந்து வெயிட் போட்டதில் வந்து பாப்பா வந்து 1 கிலோ கம்மியாக இருக்கான். ஸோ அதுக்காக வந்து இந்த ராகிலாம் ராகி கூழாகவே கொடுத்தாலும் வெயிட் போடும். பட் அவனுக்கு இப்போ சளி பிடிச்சிருக்குன்றதுனால நான் அதை கொடுக்கல.
ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி இருக்கும். பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு போகலான்னு தான் கிளம்பிட்டோம். அடி போடு, இப்படி தான் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஓடி வந்துருங்க, ஓடி வந்துருங்க. தீக்ஷு போ. போ, முட்டாது போ. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி முட்டாது போ. தொடு தொடு. உச்சுச்சு. ஏடா முட்டை வருதுடா. நீயே பெரியவங்க தானே, போ. ஏ அங்கேயும் கொஞ்சம் வெயிலாக தான் இருக்கு. இங்கே ஃபுல்லாக மாடுங்க விளையாட்டு இருக்கு. அஸ்வந்த், அந்த கண்ணுக்குட்டி பிடிக்க போலாமா? பா, கை பிடிச்சிக்கோ. அம்மா, நான் கால் ஸ்லிப் ஆயிடும். இந்த பக்கம் போகலாம். அங்கே ஃபுல்லாக மாடாக இருக்குது. அதெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அந்த பக்கம் போகலாம். அங்கே வச்சிரு, சும்மா இங்கே கழட்டி வை. விளையாடலாமா? சொல்லு, விளையாடலாமா கேளு.
வரலாமா?
போகலாமா?
போலாமா?
பார்க்குக்கு போகலாமா?
வாங்க.
சொல்லு.
வேணாம்.
வானாவா? பார்க்குக்கு போகலாமா கேளு. சாக்லேட் சாப்பிட்டியே, வாய் தொடச்சியா? தீக்ஷனா, தீக்ஷனா, மேலே ஏற போறேன்.
சாமி சாமி எங்க என் கால்.
செருப்பு கழட்டுடா.
தவளை தவளை தவளை. ஏ தீக்ஷு, இரு, ஏறி வரும்போது வா.
தீக்ஷனா இரு, அத்தை கூட போ.
நான் வேற நெஞ்சு போட்டோ எடுக்கிறேன்.
ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ எடுக்கிறேன். போ போடா.
நாங்க
சறுக்கு.
இருக்கு.
பிரியா, இங்க பாரு.
அமெரிக்காவா? அமெரிக்காவா? அமெரிக்கா. நான் அவங்க வேற.
இரு இரு, நான் போயிடுறேன். நான் தீக்ஷனா கூட தான் போக போறேன். இரு தீக்ஷு, அத்தை கூட வரணும் நீ. அங்க பாத்தியா, முன்னாடி ஓடிட்டான் பாரு. ஃபயர் ஆட்டம். புஷ்பானா, அச்சச்சோ. புஷ்பானா ஃப்ளவர் நினைச்சிங்களா? ஃபயர். போடா. பயமா இருக்கா? நான் தானே பின்னாடி இருக்கேன், போ.
வர மாட்டேங்குது.
இந்த வர வர வர. இரு தீக்ஷு, அத்தை கூட வா. ஓய், ஆ, உட்காருமா. போமா.
எப்படின்னா அங்க முள்ளு செடிங்கெல்லாம் இருக்குதுல்ல.
காட்டு. முள்ளு குத்திட்டு ரத்தம் வருதுடா. இந்த பாரு தானே. இங்கே பாரு தீக்ஷனா, அண்ணாக்கு ரத்தம் வருது பாரு. தோ தோ இல்ல. இந்த பக்கம் பார்த்தா நிலா, அப்படியே இந்த பக்கம் பார்த்தா சூரியன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவருக்கு சரியாயிடுச்சு. அடுத்து வேட்டைக்கு கிளம்பிட்டாரு அஸ்வான். போமா. டேய் அஸ்வந்த், உட்காந்துக்கடா.
உட்காருனா உட்கார மாட்டேறான், சீக்கிரம் உட்காரு.
அவ்வளோதான், விளையாடிட்டு கிளம்பிட்டோம். ஒரு 5:45 இருக்கும். சன்செட் ஆனதுமே வந்து அப்படியே கிளம்பிட்டோம்.
இலையுதிர் காலம்லாம் முடிஞ்சு இது பூ உதிர் காலம் போல இருக்குது. அழகாக வந்து எல்லா இடத்துலையுமே அந்த பூ வந்து அப்படியே உதிர்ந்து இருந்தது, காஞ்சி போயிட்டு வெயில் காலம்னால அப்படியே பூவெல்லாம். அந்த இந்த எல்லோ கலர் பூ பூக்கிற அந்த மரம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நிழலும் பார்த்திங்கன்னா அருமையாக இருந்துச்சு. செடி இந்த பூ எல்லாமே வந்து சூப்பராக மேலேயும் கொஞ்சம் செடி பூலாம் இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஜோக்கர் பேய் வந்து.